இரண்டு முறை சிஎம்மாக இருந்தவர் நம்ம ஓபிஎஸ். அந்த பதவியை தக்க வச்சுக்கணுமா வேண்டாமா? தக்க வச்சுக்க யோக்கியது இல்லை. ஏன் யோக்கியது இல்லைன்னா, இந்த கல்லாப்பெட்டியை திறக்கிறதுக்கே ஒரு மனுஷன் வர்றது கிடையாது. எடுத்து போடுறாரே தவிர இதை பெட்டியை திறந்து கொடுக்கறது இல்லை. அதனால தான் அவருடைய தோல்வி. எப்போவுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பணம் தான். பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக முன்னுக்கு வந்துடலாம் கட்சியில். இப்போ பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி தூக்கி வீசினார், வந்து உக்காந்துட்டார். ஓபிஎஸ் அந்த வேலையை பண்ணியிருந்தாருன்னா நிரந்தரமாக அவர் முதல்வராக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுகவை அவர் கையில் எடுத்திருக்கலாம். ஆனால் மனுஷன் அஞ்சு பைசா இறக்கல கீழே. அதனால் இன்னைக்கு வந்து அதிமுகவின் கடைக்கோடி உறுப்பினராக போயிட்டார். எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆகிட்டார் பாருங்க. இப்போ ஏற்கனவே அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் இவரை நீக்கிட்டாங்க. இவரை சேர்ந்தவங்களையும் நீக்கியாச்சு. நீக்கி போட்டதில் இவங்க என்ன பண்ணாங்க, நீக்கிறது செல்லாது அப்படின்னு ஹைகோர்ட்டில் போட்டாங்க. ஹைகோர்ட்டில் போட்டோன்னா நீக்கிறதெல்லாம் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இவங்க நாலு பேர் மட்டும் கூவின்னு இருந்தாங்க, சத்தம் போட்டுன்னு இருந்தாங்க. மறுபடியும் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு சின்னம் வேணும், எங்களுக்கு அது வேணும், இது வேணும், மறுபடியும் போட்டாங்க. தனி நீதிபதி என்ன பண்ணிட்டாரு, அதையும் இடைக்கால தடை கொடுத்துட்டாரு. இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இடைக்கால தடை விதிக்கவில்லை அப்படி ஹைகோர்ட் சொல்லுது. அப்படின்னா இவங்க அங்கேயும் மனு போட்டிருப்பாங்க. அப்போது அந்த பெட்டிஷன் வந்து அங்கே நம்பர் ஆகலை, அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு மேல்முறையீடு போகிறாங்க. ஓபிஎஸ் மேல்முறையீடு போகும்போது தனி நீதிபதி என்ன சொன்னாரோ அதையே தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அனதர் பெஞ்சுக்கு போகுது. அனதர் பெஞ்சுக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்க, இதை மாதிரி அதிமுக போட்ட பொதுக்குழு கூட்டத்தில் போட்டு உங்களை நீக்கிறது கரெக்டு, கட்சி சின்னத்தை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, லெட்ரு பேடை யூஸ் பண்ணக்கூடாது, இதுக்கெல்லாம் நான் இடைக்கால தடை விதிக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் இதுக்கு நிவாரணம் தேவை அப்படின்னு சொன்னால் தனி நீதிபதி கொடுத்தார் இல்லையா உங்களுக்கு தீர்ப்பு, அந்த கோர்ட்லேயே நீங்கள் மனு போட்டு அங்கேயே நீங்கள் வந்து உங்களுடைய நிவாரணத்தை தேடிக்கோங்க, இங்கெல்லாம் வந்து எங்கள் உயிரை எடுக்காதீங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் தனி நீதிபதிக்கு என்ன சொல்கிறாருன்னா, மனுவை பரிசீலனை செய்து சட்ட ரீதியான முடிவு எடுக்க வேண்டியது தனி நீதிபதியுடைய அதிகாரம், அதை அவர் கரெக்டாக பரிசீலனை பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு எப்படின்னா, எப்படியாவது வாங்கிடலாம், எப்படியாவது பொறண்டு கிரண்டு ஏதாவது சின்னத்தை பிடிச்சிடலான்னு பார்த்தாங்க. முடியல, ஒன்றுமே பண்ண முடியல, சட்ட ரீதியாகவும் முடியல. தொன் ஏன்னா மக்கள் இவங்க பக்கம் இருக்காங்களே, நம்ம என்ன பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமி பக்கம் அதிக அளவு இருக்கிறாங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர் எல்லாமே அந்த பக்கம் இருக்கும்போது கோர்ட் என்ன பண்ணும், எந்த பக்கம் மெஜாரிட்டி இருக்கோ அவங்க தான் கொடுக்க முடியும்.
இதுக்கடையில் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கு. இப்போ நீங்கள் எலெக்ஷன் வர வரைக்கும் இந்த கேஸ் இப்படியே தான் கிடக்கும். ஆக இது என்ன முடிவு அப்படின்னா, ஓபிஎஸ்க்கு தெரியும் இது வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்னு. ஏன்னா கிடைக்காதுன்றதுனால பேக் வாங்கிட்டாருன்னா ஆஹா அப்படின்னு சொல்லி மக்களும் காரி தூக்கிடுவாங்க, கட்சிக்காரங்களும் ஏறு ஏறுன்னு ஏறிடுவான். அதனால் வேறு வழி இல்லைன்னா அங்கே ஒரு மனு, இங்கே ஒரு மனு, ஹைகோர்ட்டில் ஒரு மனு, சுப்ரீம் கோர்ட்டில் மனு. எப்படி அந்த வைகோ பண்ணார், எனக்கு தான் சொந்தம் திமுக அப்படின்னு போட்டார் கேஸை. அப்புறம் ஒன்றும் நடக்கலை, பட்டுன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். அவருக்கு தெரியும் நடக்காதுன்னு. அதே மாதிரி தான் ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பித்து போயிடுவார். தனி கட்சி ஆரம்பித்தார்னா அவருக்கு நல்லது. தனி கட்சி ஆரம்பிக்கலை, அதிமுகவையே நான் விடமாட்டேன் அப்படின்னு ஒத்த காலை பிடிச்சி நின்னார்னா இவர் தனியாக நிற்க வேண்டியது தான். எடப்பாடி பழனிசாமி குரூப்பை ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அங்கே வலு அதிகமாக இருக்குது, ஆதாரங்கள் அதிகமாக இருக்குது, சக்திகள் அதிகமாக இருக்குது. இவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது. யாரையும் விலைக்கும் வாங்க முடியல, இவரால் எதையும் செய்ய முடியல. அவங்க பக்கம் எல்லாமே சரியாக இருக்குது. எந்த நீதிமன்றம் போனாலும் கரெக்டாக தெளிவாக இருக்குது விஷயம், பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குது. உனக்கு எதுவுமே கிடையாது போயா அப்படின்றாங்க எந்த கோர்ட்டுக்கு போனாலும். அப்போ இவருக்கு தெரிஞ்சுதான் போகிறாரு, நம்ம கதை முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, வெளி உலகத்துக்கு நம்ம வந்து சும்மா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கூடாது அப்படின்னு பெட்டிஷன் போட்டுன்னே இருக்கிறாரு. அவருடைய நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமை ஆகி போச்சு. அது வேறு அசிங்கப்பட்டுன்னு வேற வராரு, புரியுதுங்களா? இதுக்கடையில் எடப்பாடி பழனிசாமி வேறு மிரட்டுறது, திகார் சிறைக்கு அனுப்பிடுவேன், மத்திய அந்த அங்கே அனுப்புவேன் இங்கே அனுப்புவேன், இது வந்து உடான்ஸ் விட்டுருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், உங்கள்கிட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னா பட்டுன்னு போட்டு உடைங்க. போட்டு உடைச்சிங்கன்னா அதிமுக கையில் வந்துட போகுது. தக்க தருணத்தை சொல்லுவேன்னா எந்த தருணத்தில் சொல்லுவீங்க? உங்களை விட்டுட்டு ஜேசிடி பிரபாகரன், அவர் மனோஜ் பாண்டியன், அப்புறம் அந்த வைத்தியலிங்கம் எல்லாரும் போக போகிறாங்க. இப்போ மறுபடியும் போயிடுவாங்க. போயிட்டு தனி மரமாக இருப்பீங்க. இந்த நிலைமை வருவதற்கு முன்னால் ஓபிஎஸ் உடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, கமக்கமாக ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க, பிரச்சனையே கிடையாது. இல்லைன்னா எடப்பாடியை மோதி ஓபிஎஸ்ஸால் ஜெயிக்கவே முடியாது, எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. இதுக்கிடையில் ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து சசிகலா கிட்ட பேசிட்டோம், தினகரன்கிட்ட பேசிட்டோம், எங்களை ஆதரவு தருவேன்னு சொல்லிட்டாங்க. ஏம்பா இதை ஏற்கனவே பண்ணியிருக்கணும். நீங்களே வந்து சசிகலாவுக்கு துரோகம் பண்ணவங்க தான். எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு கட்சியில் போய் உக்காந்துட்டார் அவர். நீங்களும் துரோகம் தான் பண்ணீங்க அந்த அம்மாவுக்கு. டிடிவி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் நீங்களும் துரோகம் தான் பண்ணீங்க. இப்போ எப்படி அவங்க ஆதரவு தருவாங்க உங்களுக்கு? ஆதரவு தரா மாதிரி நடிப்பாங்க. அப்படியே நீங்கள் ஆதரவு கொடுத்தாலும் தலைமை பகுதி இதுக்கு அவங்க தான் வருவாங்க. யோ நான் தான் கட்சி தலைவர், என்னை போடு அப்படின்னு டிமாண்ட் வைப்பாங்க. அது நியாயமான டிமாண்டு தான். ஏன்னா அந்த அம்மா ஜெயலலிதா கூடவே இருந்தவங்க, கட்சிக்கு பாடுபட்டவங்க, எல்லாம் பண்ணவங்க. நீங்கள் அவங்கள வந்து மரியாதையாக கௌரவமாக நடத்திருந்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு இந்த நிலைமை கிடையாது. டிடிவி தினகரன்னா கொஞ்சம் மரியாதை கொடுத்து உங்களை சேர்த்துருப்பார், எல்லாம் பண்ணியிருப்பார். நீங்கள்லாம் ஒன்றாவே இருந்து பண்ணியிருக்கலாம்.
ஆச்சா போச்சா நான் தெரியுமா நீ தெரியுமா ஆளுக்காளு குதிச்சதுனால இப்போ ஓபிஎஸ் உடைய நிலைமை இப்படி ஒரு மோசமாக போச்சு. இப்போ டிடிவி தினகரன்லாம் இதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. தேர்தல் வந்தால் பார்த்துப்போம், நிற்போம், இவங்கள மாதிரி அடிச்சுக்கல. இப்போ டிடிவி தினகரனா அண்ணா திமுக, அப்போ அவங்களெல்லாம் எவ்வளோ வைத்தறிச்சல் இருக்கும் டிடிவி தினகரனுக்கெல்லாம். ஏன்னா அந்த அம்மா சசிகலா தான் திமுக அண்ணா திமுக மாதிரி இருந்தாங்க, ஜெயலலிதா ஏகிக்குன்னு இருந்தவங்க. அவங்களாம் எதிர்த்து நீங்கள் வெளியே வந்தீங்க. ஆனால் அவங்க ஒன்றுமே பண்ணலை உங்களை. இப்போ அவங்க ஆதரவு தராங்கன்னு சொல்கிறீங்க. ஆதரவு கொடுத்தா நல்லது தான். ஆனால் சாதாரணமான ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. டிடிவி தினகரன் மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரில்லியன்ட் கேண்டிடேட்டை நீங்கள் பார்க்கவே முடியாது. எல்லாத்தையும் ஊதி தள்ளிடுவார். அந்த அளவுக்கு சரியான பார்ட்டி டிடிவி தினகரன். அப்படியே வந்தாலும் உங்களை அரவணைச்சின்னு போனாலும் பெரிய பதவி அவங்க கேட்பாங்க, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இல்லை அப்படின்னா நீங்கள் மீண்டும் தனிமரம் தான், தனிமரம் வாழ்க்கை தான். எந்த தேர்தலையும் நீங்கள் நின்று ஜெயிக்க முடியாது. சுயேட்சை சின்னத்தில் தான் நீங்கள் நிற்க முடியும். ஏதாவது வடை சின்னம் இல்லை ஏதாவது பஜ்ஜி சின்னம் இதை கொடுப்பாங்க. இதை வாங்கிக்கின்னு நீங்கள் தேர்தலில் நிற்க வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. நீங்கள் சின்னத்தனம் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்கறது வந்து முட்டாள்தனம், கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. இதுதான் உண்மை.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.